வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி எண்பத்தி ரெண்டரை சென்ட்டுங்க. எண்பத்தி ரெண்டரை சென்ட். இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா முள்ளுப்பாடி கேட்டில் வழியாக வரலாம், தாமரைக்குளம் வழியாக. தாமரைக்குளம் லெஃப்ட் எடுத்திங்கன்னா செட்டிக்காபாளையம், செட்டிக்காபாளையத்துக்கு அடுத்தது எம்மேகவுண்டன்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சு தென்னை மரத்தோடு இருக்குதுங்க. பாருங்க, தானங்க பூமி ஸ்கொயரான பிட்டாக வந்துடும். உங்களுக்கு கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியும் கம்பி வேலி போட்டு கொடுத்துருவாங்க. நீட்டாக வந்துடுதுங்க. இது என்ன விலை சொல்கிறாங்கன்னா, வரும் பஞ்சாயத்து தார் ரோடுங்க. இது யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலே அப்படியே வந்துக்கலாமுங்க. செண்டு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாருங்க. எண்பத்தி ரெண்டரை சென்ட் இருக்குதுங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் பண்ணி வாங்கலாமுங்க. நல்ல ஐட்டமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கிண்ணி எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. உங்களுக்கு வெறுங்காடு மென்ஷன் பண்ணி தான் வாங்கணுங்க. ஐட்டம் அருமையான ஐட்டமுங்க. ஸ்கொயரான பிட்டாக வந்துடுது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது. இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருதுங்க. ஃபாலோ பண்ணாதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அருமையான வீடு, அருமையான லேண்டுங்க. ரொம்ப கம்மி ரேட்டு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வேணால் விசாரிங்க, எல்லா யூடியூப்லேயும் பாருங்கள். எல்லாம் ஒன்று இருபது, ஒன்றே கால், ஒன்றரை, ஒன்று ஒன்றே முக்கால், ரெண்டு அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இது சொல்லும் விலையே ஒன்றும் பத்துங்க. நெகாசிபிள் ஆகுங்க. நீங்கள் வாங்கி ஜம்முன்னு வச்சுக்கலாமுங்க. ஒரு போர் ஒன்று போட்டு லைன் இழுத்துக்கலாமுங்க. ஈபி லைன் வருங்க, பக்கத்துலேயே இருக்குது. ஈபி லைன் வேணாலும் இழுத்துக்கலாமுங்க. ஜம்முன்னு இழுத்துக்கலாமுங்க. ஈபி லைன் வருங்க, பக்கத்துலேயே இருக்குது. ஹைட் அருமையான ஐட்டமுங்க. தென்னை மரமெல்லாம் பாருங்கள், நல்லா காப்பில் இருக்குது. ஜம்முன்னு தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான ஐட்டம், மிஸ் பண்ண வேண்டாங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா இருக்குதுங்க. சொல்லும் விலையே ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா தான் சென்டு சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இது எம்மேகவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.